வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நானும் எப்போ இந்த பதினோரு மணிக்கு லைவை ஷார்ப்பாக தொடங்கிடலான்னு பார்க்குறேன், சுகுராக வரவே மாட்டேங்குது. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து வெதர் நல்லா இருக்குது. என்ன ஒன்று, சூரியன் வந்து மேகங்களுக்கு பின்னால் போல் ஒளிந்து கொண்டார். இன்றைக்கி வீடியோவில் என்னோடய promo ரிலீஸை பற்றி தான் பே பேச போகிறேன். அதாவது என்னோடய இந்த கேனடா பைக் ட்ரிப் இருக்குல்ல, அதுக்கு நான் promo video ஒன்று பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக நல்லா வந்திருக்குது. எனக்கு நண்பர் பிராஸ்லிங்கம் அப்படின்னு ஒரு இயக்குனர் ஒருத்தர் இருக்கார். அவங்க வந்து இதை இயக்க அதை இயக்கம் பண்ணி கேமரா ஒர்க் வந்து ரஜீவ் குக்கன்னு சொல்லி அவங்க ஒருத்தங்க இருக்காங்க இங்கே. அப்புறம் நம்ம நண்பர் விக்கி நமக்கு உதவி பண்ணியிருக்காரு. அப்புறம் நண்பர் தனுஜ் அவர்கள் வந்து அதுக்கு வந்து நமக்கு வந்து உதவி பண்ணியிருக்காரு. அதாவது வண்டி ஓட்டுறதுக்கு, இது ட்ரோன் ஷாட்ஸை ஃபாலோ பண்ணுறதுக்கு இதெல்லாம் நம்ம ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அடுத்து நம்ம நண்பர் அனில் அவர்கள் வந்து இது இசையமைச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாம் பார்க்கணும். இந்த promo வீடியோ வந்து கரெக்டாக இன்னும் ஒரு நாற்பது ஐம்பது நிமிஷத்தில் இங்கே கனடா டைமுக்கு பன்னெண்டு மணிக்கு ரிலீஸ் பண்ணுறேன். ஒருவேளை நீங்கள் இந்த வீடியோ லேட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கீழே லிங்க் போடுறேன் நான், அதில் நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலாம். promo video எனக்கு தெரிஞ்சு நல்லா வந்திருக்குது. ஹோப்ஃபுல்லி உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மோட்டிவேஷன் வீடியோ தான். ஸோ அதனால் அந்த promo பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் போடுங்க கீழே, மறக்காதீங்க. இது வந்து ஷார்ட்ஸாக வராது, ஏன்னா இது வந்து ஒரு நான் ஒன் மினிட்குள்ளே முடிக்கணும்னு பார்த்தேன், ஆனால் முடிக்க முடியல. அதனால் ஒரு ஒன் மினிட் டுவெண்ட்டி செகண்ட்ஸ், அதனால் ஷார்ட்ஸாக இதில் போட முடியாதுன்னு நினைக்கிறேன். யூடியூப்பில் நீங்கள் லேண்ட்ஸ்கேப்பாக இருக்கும். ஸோ ஃபோன் அப்படி திருப்பி பாருங்கள். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வேலு, ரோபின் குமார் ப்ரோ சொல்லாத அண்ணா சொல்லு, சாய் பாலாஜி வணக்கம், விஜய் வணக்கம். என்னையா பேர் இது? அடுத்த பேர் வாயில் நுழையாத பேர். அப்புறம் ஃபாசில் வணக்கம், பண்ணைக்காரன் <laughs> நல்லா இருக்குது பேர். லாட்ஸ் ஆஃப் லவ் ஃப்ரம் காஞ்சிபுரமா? வணக்கம் பா. ரூஃபான் நல்லா இருக்கீங்களா? வணக்கம் மகேஷ். உங்கள் ஜடாமுடி ஜடாமுடி எங்கே செல்கிறீர்கள்? இதான் நேரலை பண்ணுறதுக்கு தான் செல்கிறேன். நான் சொன்ன மாதிரி promo வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். அது இன்னும் ஒரு இப்போ பண்ணியாச்சு ஆல்ரெடி, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஐம்பது நிமிஷத்தில் கரெக்டாக கனடா டைமுக்கு பன்னெண்டு மணிக்கு ரிலீஸ் பண்ணுறேன் அந்த promo வீடியோவை. என்னோடய கனடா பைக் ட்ரிப்புக்கு நான் இப்போ ரீசெண்டாக வந்தவங்களாம் மிஸ் பண்ணியிருப்பேன் நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் அதை பாருங்கள். நான் கீழே இதே இதே லிங்க்கில் வந்து இந்த லைவ் முடிஞ்ச ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸில் ப்ராபப்ளி அரௌண்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் அந்த லிங்க் இதை போட்டு விட்றேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் நேராகவே வந்து பன்னெண்டு மணிக்கு என்னோடய என்னோடய சேனலை வந்து promo பார்க்கலாம். I think it's good. நான் அதான் நல்லா வந்துருக்குதான் நினைக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டை போடுங்க, சரியா?
சாய்நந்தன் வணக்கம். லியோ வணக்கம். இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க? இவ்வளோ வெளிச்சமாக இருக்குது, என்னடா அது? நான் கேனடாவில் இருக்கிறேன்னு உலகத்துக்கே தெரியுமேப்பா. இது விக்கெல்லாம் இல்லை எமிலி, இது வந்து ஒரிஜினல் ஹேரு. இது எக்ஸ்டென்ஷன்ஸ் கூட கிடையாது. என்னோடய சொந்த முடி, உச்சி முதல் நுனி வரை என்னோடய சொந்த முடி இது. <laughs> வணக்கம் அமிர்தா, வணக்கம் ஃபன் லவ்விங். ப்ரோன்னு சொல்கிறதுக்கு பதிலாக அண்ணான்னு சொல்லுங்கள், நல்லாயிருக்கும் கேட்க. நீ அகோரி பயமா? ம் ப்ரோன்னு சொல்லுவங்களாம் நான் வந்து லைக் போட மாட்டேன், கமெண்ட் பண்ண மாட்டேன். என்ன ப்ரோ பிறந்தது அப்படியே வந்து வெள்ளைக்காரங்க பக்கத்து வீட்டில் பிறந்தாங்க இவங்க. ப்ரோ உள்ளே இங்கிலீஷில் தான் பேசுவாங்க, அண்ணான்னு சொன்னால் குறைஞ்சிடுவாங்க. வணக்கம் அண்ணா சொன்னவங்க எல்லாருக்குமே நன்றி. சொன்னாலேயம் வணக்கம், ஞானம் வணக்கம், சுப்பிரமணி வணக்கம்பா, வணக்கம் வணக்கம் நண்பா. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தியா கேட்குறதுக்கு. நண்பா, தோழா, என் பேரை கொடுங்க, பாலாஜின்னு கூப்பிடுங்க, அண்ணான்னு கூப்பிடுங்க. ஏன் ஏன் ப்ரோ ப்ரோன்னு பிடிச்சி தொங்குறீங்க? இந்த டூ கே கிட்ஸ் தான். ம் வணக்கம் அண்ணா சொன்னவங்க எல்லாருக்குமே நன்றி. மாற்றி சொன்னவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அண்ணான்றதுலே அன்பு சேருது உள்ளார. ப்ரோன்றது என்னமோ பக்கத்து எவனோ ஒருத்தன் ஏய் ப்ரோ இங்கே வாயா அப்படின்ற மாதிரி அது மரியாதையாக கூப்பிட்றியா, இல்லைன்னா வந்து அவனை வந்து நக்கல் பண்ண கூப்பிட்றான் கூட தெரில. ம் நலம் ராஜேஷ் அண்ணா நல்லா இருக்கீங்களா? வணக்கம் தீவா, சரத் வணக்கம். உஸ்மாக்கி நருட்டோ நல்ல பேராக இருக்குப்பா. கம்பம்ல இருந்தா வணக்கம் வைஷ்ணவ், நல்லா இருக்கீங்களா? அசோக் ரவி வணக்கம். நான் என்னோடய promo வீடியோ ரிலீஸ் பண்ணுறேன்ப்பா. இதான் திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்க போகிறேன், ஏன்னா கொஞ்சம் பா கொஞ்சம் வியூஸ் வரணும் அதுக்கு, சரியா? ப்ரோமோஸ் வீடியோஸ் நான் ரிலீஸ் பண்ணுறேன் இந்த வாரம். ஐ மீன் இந்த வாரம்ன்ற பாரு, இன்னும் ஒரு ஒரு இன்னொரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் மறக்காமல் பாருங்கப்பா ப்ளீஸ். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் வேலை பண்ணியிருக்கோம். ஸ்கிரிப்ட் எழுதி அதை தனியாக ஒரு டேரக்டர் யூஸ் பண்ணி, கேமராமேன் யூஸ் பண்ணி, மியூசிக் டைரக்டர் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். So hopefully everything goes well. பாருங்கள், promo release பண்ணுறேன் கூடிய சீக்கிரத்தில் பாருங்கள். promo இன்னும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் வரும். என்னோட கனடா Motorcycle trip பற்றி promo. Nothing wrong with saying bro, it's more casual than saying Anna. Nothing wrong in case saying Anna, it's more relatable to when you say Anna than bro. ஓகேவா? உடனே ஒரு கருத்தை போட வந்துடுவாங்க. நமக்கு ஒரு விஷயத்த சொன்னால் அதுக்கு வந்து இதில் தப்பு இல்லை, என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேட்கறதுக்கு வந்துடுவாங்க. என்ன சொல்கிறன்றதை புரிஞ்சிக்க வர மாட்டாங்க. ம் சிங்கர் சான்ஸ் கிடைக்குமா அண்ணா? யாருக்கு? கனடா ஆட்கள் எப்படி இருக்கிறாங்க, இந்திய ஆட்கள் எப்படி இருக்கிறாங்களோ கனடா ஆட்களும் அதே மாதிரி தான் இருக்கிறாங்க. ப்ளீஸ் டெல், எனக்கு எதுக்கு? நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? நான் திருப்பூர். நான் வந்து கனடாலேருந்து ஒரு நாடுல ஸ்காப்ரோ அப்படின்ற ஒரு கிராமத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். promo வெற்றி பெற வாழ்த்துக்கள், ரொம்ப நன்றி. மறக்காமல் பாருங்கப்பா ப்ரோமோவை. ம் கேஜிஎஃப் இப்போ டைமா இங்கே மதியம் பதினொன்னே காலாவது.
விடாமுயற்சி அப்டேட் சொல்லுங்கள். நானா விடாமுயற்சி படத்தில் வேலை பார்க்குறேன்னா, இல்லைன்னா அஜித்துக்கு அசிஸ்டண்ட்டா, இல்லை அந்த இயக்குனருக்கு அசிஸ்டண்ட்டான்னு தெரியல. என்னைய போய் விடாமுயற்சி அப்டேட் கேட்குறாங்க. ம் எல்லாத்தையும் ஏதோ கேட்பாங்க போல இருக்குது. சும்மா உட்காந்துருப்பாங்க. ஓகே, இவன் சும்மா தானே வந்திருக்கான் லைவ்ல, ஏதாவது கேட்போம் அப்படின்னு உட்காந்து கேட்பாங்க போல இருக்குது. ஓகே, இது என்ன ஸ்டைல் உங்களோட முடி? இது பேர் வந்து ட்ரெட் லாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே ரொம்ப பிரபலம் அது. குறிப்பாக நான் ச ஷார்ட்டாக சொல்லணும்னா நம்ம ஊரில் நம்ம ஊரில் ஜடாமுடி. ம் Either put the guitar so lowering unappealed. ஆ என்ன? ம் ஐ பிக்கெஸ்ட் ஃபேன். வணக்கம் சங்கர், நல்லா இருக்கீங்களா? Thank you சுமாக்கி. எப்போவுமே குட்டி ஸ்டோரிக்கு வெயிட் பண்ணுவோம். ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா அண்ணா? நானும் சாப்பிட்டேன். நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? House house U K life. யார் சொன்னா யூகேல இருக்கிறான்னு? <laughs> அதுக்கு ஏன்டா உல்ட்டா புல்ட்டா பேசுகிற? நீ ஏன்டா உல்ட்டா புல்ட்டா கேள்வி கேட்குற? அப்படி உல்ட்டா புல்ட்டா கேள்வி கேட்டால் உல்ட்டா புல்ட்டா தான் பதில் வரும். நீ ஒழுங்காக கேளு, ஒழுங்காக பதில் வரும். வணக்கம்ண்ணா மாப்பிள்ளை அபிஷேக், வணக்கம்பா, நல்லா இருக்கியா? குட்டி ஸ்டோரிக்கு வெயிட்டிங் now. ஓகேப்பா, promo பாருங்கப்பா மறக்காமல். நான் ஃபோன் promo release பண்ண போகிறேன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். என்ன சாப்பாடா? சிறுதானிய கஞ்சி. ஸ்ரீலங்கா நான் வணக்கம். சு சுரிப்பிரியா வீடியோ not super, ரொம்ப நன்றி, thank you. எப்போது இந்த ஹேர் வளர்க்குறீங்க? அது ஒரு ஒரு ஆறு வருஷமாக இருக்குதுப்பா. ம் உங்கள் முடியை பார்த்தால் புகையிலே ஞாபகம் வருது வருது மைண்டில் அப்படி தான் ஓடும் போல இருக்குது. முடி வச்சவன்லாம் புகையிலே, முடி வச்சவன்லாம் கஞ்சா கேஸுன்னு ஞாபகம் வந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல. நமக்கு புகையிலை பழக்கமும் கிடையாது, நமக்கு மது பழக்கமும் கிடையாது. ஸோ முடியை வச்சு ஆளை வச்சு என்றைக்குமே எடை போடக்கூடாதுன்றது நான் ஒரு முக்கியமான உதாரணம். <laughs> புஷ்அப் பண்ணுங்க அண்ணா. ஆ வேற என்னப்பா பண்ண அபிஷேக்? புஷ்அப்பு, அப்புறம் வேறு ஏதாவது டான்ஸ் ஆடணுமா? ஸ்டோரி ஒரு ஹிண்ட்டு கொடுங்க அண்ணா. என்ன ஸ்டோரிம்மா? எனக்கு ஒன்றுமே புரியல என்ன பேசுகிறீங்கன்னு. பிக்கெஸ்ட் ட்ரெண்டிங் சாய், ஓகேவா? பேரை சொல்கிறது என்ன அவர் பேரானந்தம் உங்களுக்கு. இவன் பெஸ்ட் இன்ஸ்பிரேஷன் சத்யா, ரொம்ப நன்றிப்பா. You're a good human being. ஆஹா, ரொம்ப நன்றி. லவ் you அண்ணே, ரொம்ப நன்றி மகாலட்சுமி, ரொம்ப லவ் you தங்கச்சி. உங்கள் ஹேர் சே எவ்வளோ நேரம் ஆகும்? ரொம்ப கஷ்டம்ப்பா. அதை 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 தம்பியை ஞாபகப்படுத்திட்டீங்க. ஓகேப்பா, என்னோட promo நான் ரிலீஸ் பண்ண போகிறேன். இப்போ நான் வந்து யூடியூப் லைவ் கட் பண்ணிவிட்டு இன்ஸ்டாகிராம் போகிறேன். ஏன்னா நான் promo கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஸோ இன்னும் ஒரு கரெக்டாக கனடா டைமுக்கு பன்னெண்டு பன்னெண்டு மணி. இப்போது வந்து இங்கே பதினொன்று இருபது ஆகுது. இன்னும் கரெக்டாக நாற்பது நிமிஷம் நான் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ ப்ளீஸ் கொஞ்சம் பார்த்துட்டு ப்ரொமோட் பண்ணுங்கள். நான் வழக்கமாக ஷேர் பண்ணுங்கள். நான் வழக்கமாக எல்லாம் சொல்கிறதே கிடையாது. ஓ, ஷேர்னு போட்டால் கட் பண்ணுறாங்க போல இருக்குது. பகிருங்க, தமிழில் சொல்லிப்போம். இந்த மாதிரி வார்த்தைலாம் போட்டால் கட் பண்ணிடுறாங்களாம் இந்த இதில். ஸோ அதனால் என்னோடய promo video ஒன்று வருது, அதை நீங்கள் பார்த்துட்டு மற்றவங்களுக்கு பகிருங்க.
ஓகே, நான் வந்து இன்ஸ்டாகிராம் இப்போ லைவ் போக போகிறேன். ஃப்ரீயாக இருந்தால் வாங்க. பாலாஜி அண்டர் ஸ்கோர் ஏஎன். இப்போ இது முடிஞ்சோன்னா அதுக்கு நான் போயிடுவேன். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் இது வரைக்கும் நான் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோட அடுத்த ஜூன் முப்பது வந்து என்னோடய கனடா ட்ரிப்பை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் என்னோடய பைக்கில். நீங்கள் ஸ்காப்ரோவில் இருந்தீங்க அப்படின்னா ஜூன் இருபத்தி ஒம்பது, அதாவது முன்னாள் சனிக்கிழமை வந்து இங்கே ஒரு மீட்டப் இருக்குது நாலு மணிக்கு. நான் டீட்டெயில்ஸை போடுறேன் கூடிய சீக்கிரம். ஸோ ஃப்ரீயாக இருந்தால் வாங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் சப்ப வீடியோவை பகிர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். <laughs> Okay, K can you see my comments and everything? Sorry, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது கமெண்ட்ஸ் படிக்கிறது. ஏன்னா சர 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 சரன்னு வந்துகிட்டே இருக்குது. ஸோ எதை படிக்கிறதுன்னு தெரில. ஸோ உங்கள் கமெண்ட்டை நான் மிஸ் பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்கப்பா. ஏன்னா I couldn't read the comments, it's lil tough. ஏன்னா எக்கச்சக்கமான கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்குது. சாரா சொல்லுங்களா? ஓகே. அண்ணன் வணக்கம், லவ் you, ரொம்ப லவ் you டூப்பா. புகையிலை மாட்டி வச்ச மாட்டி வச்ச ஓகே ஓகே சூப்பர்ப்பா. என்ன அதை வச்சுக்கிட்டு கட் பண்ணால் இன்னும் அழகாக இருப்பேன். கட் பண்ணிடுவோம், முடியை வெட்டிடுவோம். முடியை வெட்டிட்டா போச்சுன்னு நினைக்கிறேன். பட் பரவாயில்ல, it's okay. உங்கள் கமெண்ட்டை படிக்க Pratiksha please. I am children. Okay, I am children அவங்களே சொல்லிக்கிறாங்களா? <laughs> ஓகே தம்பிகளா, ரொம்ப நன்றி, சந்தோஷம். நான் வந்து ஏற்கனவே நிறைய வீடியோ சொல்லியிருக்கிறேன் முன்னாடி லைவ்லலாம். நான் வந்து கனடா ட்ரிப் ஒன்று போகிறேன். அது வந்து மனநல ஆரோக்கியம் பற்றி நான் பேச போகிறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், உடல் நலத்தை விட மனநலம் ரொம்ப முக்கியம். மனநலம் ஆரோக்கியமாக இருந்தால் தான் உடல் நலம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு மனசில் கஷ்டம் இருந்தால் தயவுசெய்து உள்ளுக்குள்ளேயே வச்சுக்காதீங்க. நீங்கள் பசங்களாக இருந்தாலும் சரி, பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, போய் மக்கத்த மற்றவங்கள்ட்ட பகிர்ந்து உங்களோட உங்கள் மனசில் இருக்கிற விஷயத்தை நீங்கள் வெளியில் சொல்லிட்டாலே பாதி பாரம் குறையும் நம்ம தமிழில் சொல்லுவாங்க. ஸோ அதனால் மனசில் இருக்கிறத வெளில சொல்லுங்கள். At least friends, family, close friend நீங்கள் சொல்லுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், அவங்க சொல்லும்போது நாமெல்லாம் கேட்கணும். அதான் ரொம்ப முக்கியம். அவங்கள கிண்டல் பண்ணக்கூடாது, சரியா? நம்ம பசங்க சொல்லுவோம்ல, மச்சி ஒரு ரூபா பார்த்துக்கலாம், அதுவும் நல்ல விஷயம் தான். பட் இருந்தாலும் அவங்கள கிண்டல் பண்ணுறதுனாலே பசங்க சொல் ஷேர் பண்ண மாட்டாங்க. என் நண்பர் அப்படி தான் நாங்கள் ஒருத்தர் இழந்துட்டோம். அதுலேருந்தே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் நண்பர் வந்து என்கிட்ட சொல்ல வருவார் சில விஷயங்களை. நாங்கள் அவனை கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி, ஏய் நீ எல்லாம் ஒரு ஆளா பற்றி அப்படின்ற மாதிரிலாம் கிண்டல் பண்ணியே அவன் போயே சேர்ந்துட்டான். நண்பன் மசூர், மறக்கலடா நண்பா ஒன்று. ம் <laughs> சரியா? ரொம்ப சந்தோஷம். நான் இப்போ இன்ஸ்டாகிராம் லைவ் போக போகிறேன். Have a great day everybody. இந்தியாவில் இருந்தீங்கன்னா have a good night. நான் சந்தோஷமாக இருங்க. என்னோட promo பார்த்து கொஞ்சம் பகிருங்க. பகிர்ந்தால் கொஞ்சம் நிறைய பேர் பார்ப்பாங்க. இது வந்து ஷார்ட்ஸாக வராது, வீடியோவாக வரும். சம்டைம்ஸ் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கலாம். உங்கள் உங்கள் இதில் வராது, உங்கள் ஃபீடில் வராது. ஏன்னா அது ஷார்ட்ஸ் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் சேனலில் போய் வீடியோஸ் கிளிக் பண்ணிங்கன்னா ரீசெண்டான வீடியோஸில் வரும். ஸோ ஃப்ரீயாக இருந்தால் கொஞ்சம் பாருங்கப்பா, பார்த்து பகிருங்க. ஓகே, ரொம்ப நன்றி, சந்தோஷம். Have a good night and good.